வெளியூரில் இருக்கவங்க எல்லோருமே வந்து chennai அப்படின்னா அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், chennaiயை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லோருக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். chennai அப்படிங்கிறது நீங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பிரம்மாண்டமாக சினிமாவில் காட்டக்கூடிய chennai மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துட்டு chennai வந்துடாதீங்க. chennai அப்படிங்கிறது ரொம்ப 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 மோசமாக தான் இருக்கும். அதுவும் வந்து சாலை வசதி அப்படிங்கிறது வந்து chennaiயில் 80% கிடையாது, 20% அது வந்து பணக்காரங்க இருக்கிற ஏரியா மட்டும்தான் வந்து நீட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். அதுவும் மெயினான ஏரியா மட்டும்தான் வந்து மவுண்ட் ரோடு, poonamallee high road, அதுக்கப்புறம் OMR, ECR, அதுக்கப்புறம் அண்ணா நகர், திருவான்மியூர், பெசன்ட் நகர், டி நகர், இந்த மாதிரியான ஒரு சில பணக்காரங்க இருக்கிற ஏரியா மட்டும்தான் ரோடு சின்னதாக டேமேஜ் ஆனாலும் உடனே போடுவாங்க. காவாய் சின்னதாக அடப்பு இருந்தாலும் உடனே அந்த காவாயை அடப்பெடுப்பாங்க. ஆனால் வந்து ஏழைகள் வாழக்கூடிய இடமா இருக்கட்டும், chennaiயை சுற்றி உள்ள நகராட்சியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்க. chennaiயோட மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, chennai அப்படிங்கிறது மிக குறுகிய பரப்பளவில் தான் இருக்கும். ஆனால் chennaiயை சுற்றி வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 3 மாவட்டத்தோட மக்கள் தான் வந்து chennaiயை வந்து ஆக்கிரமித்த மாதிரி வந்து chennaiயை சுற்றி வந்து அவ்வளோ பேர் வேலைக்காக வந்து இன்றைக்கி வந்து chennaiயை நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களோட வேலை வயிற்று பசிக்காக இங்கே வேலை தேடி வந்து இங்கேயே வந்து இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்லேருந்து நிறையா பேர் இங்கே வந்து chennaiயில் வந்து குடிபெயர்ந்திருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து குன்றத்தூர்லேருந்து தாம்பரம் வரக்கூடிய ரோடு, பல்லாவரம் வரக்கூடிய ரோடு தான் வந்து anakaputhur road வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு மிக பயங்கரமாக மோசமாக இருக்கும். எப்பயுமே அப்படி தான் வந்து கடந்த 20 வருஷமாக இந்த ரோடை வந்து சீரமைக்கவே இல்லை. அது போக வந்து இங்கே வந்து எந்த விதமான ஒரு சாலையை விரிவுபடுத்தும் வசதியை வந்து இன்னைக்கு வரைக்கும் செய்யாதது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. chennaiயில் பல ரோடுகளை வந்து எடுத்திருந்தாலும் இங்கே உள்ள கடைகளை, எந்த கடைகளையும் ஆக்கிரமிப்பு கடைகளை எதையுமே அகற்ற முடியலை. அவசரத்துக்கு எங்கேயுமே போக முடியாது. ஒரு ஒன் வே விட ஒரு மிக மோசமான ஒரு சூழலில் தான் டபுள் வே ரோடாக இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்து காவாய் வசதி வந்து போடுறாங்க, பாதாள சாக்கடை வசதி. இப்போ வந்து பஸ்ஸு எல்லாமே வந்து திருப்பி மாற்றி விட்டுருக்காங்க. அதனால் வந்து பைக்கில் இப்போ நான் போய்கிட்டு இருக்கும்போது திரும்பி இதே ரோட்டில் திரும்ப வர முடியாது. ஏன்னா வந்து அவ்வளவு குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க, வர முடியாத ஒரு சூழல். இதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு யாருக்கு உண்டாகும் அப்படின்னா இங்கே உள்ள கடைகளோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? இவங்களுக்கு வந்து கடை வாடகை இப்போ இத்தனை நாளாக வந்து வேலை நடக்க போகுது, 10 நாளில் வேலை முடிச்சிடும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே பேனர் வச்சுருக்காங்க. எப்படிங்க 10 நாளில் வேலை முடிப்பாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 5 மீட்டர் தூரத்துக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 நாள் ஆக்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்து வேலை நடக்குது. எல்லா ரோடுமே பிளாக்கு, எல்லா ரோடும் இந்த இதில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ரோடு வந்து மெயின் ரோடு. கிட்டத்தட்ட வந்து 66 பஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வந்து வரக்கூடிய ரோடு தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மிக பயங்கர மோசமாக இருக்குது. இன்னும் வந்து காவாய் வசதி வந்து 10 நாளில் எப்படி முடிப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் பார்க்க தான் போகிறேன். இன்னும் 10 நாள் கழித்து இந்த ரோடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோ போடத்தான் போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. chennai அப்படிங்கிறது வந்து பணக்காரங்களுக்கு மட்டுமான ஒரு chennaiயாக இருக்கிறதுனால தான் வந்து இங்கே வந்து குப்பையை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கான்ட்ராக்டு, அதுக்கப்புறம் வந்து ரோடை சரி பண்ணணும்னா அதுக்கு ஒரு கான்ட்ராக்டு, ஒவ்வொருத்தராக வந்து விடும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா வந்து chennaiயை வந்து அவன் அவன் எல்லாத்தையும் காசை எடுத்துகிட்டு திரும்ப வந்து ஒரு 10 லட்ச ரூபாயில் செலவு பண்ணக்கூடியதை செலவு பண்ணக்கூடிய டைமில் வந்து 50,000 ரூபா வந்து இருந்தது அப்படின்னா அதோட 50,000க்கு தகுந்த மாதிரி தான் அந்த ரோடு இருக்கும், காவாய் வசதி இருக்கும். chennaiயில் நான் பார்த்த ஒரு 90% வந்து காவாய் பாதாள சாக்கடை அப்படின்னு திட்டத்தில் வந்து எந்த தண்ணியுமே இப்போ மழை தண்ணீர் வந்து அதில் வந்து போகிற வசதியை செஞ்சு கொடுக்காம மக்களோட வரிப்பணத்தை நீங்கள் வந்து கொள்ளையடித்து திரும்ப நீங்கள் அதை வந்து சரிவர போடாமல் தண்ணி போகாமல் நீங்கள் வந்து காவாய் வசதி செஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு இது ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. chennaiயில் எல்லா இடத்துலையும் பிளாக் ஆகும். ஒரு பேருக்கு தான் நீங்கள் வந்து சாக்கடை போகிறீங்களே ஒழிய அந்த சாக்கடையில் முழுசும் நிறைவடையாது. ஒரு 5 கிலோமீட்டர் சாக்கடை போடுறோம் அப்படின்னா வந்து 2 கிலோமீட்டர் போடுறீங்க, இது 3 கிலோமீட்டர் வந்து கடையை ஆக்கிரமிப்பு பண்ணுறது கிடையாது, ரோடை சரி பண்ணுறது கிடையாது, போட்டாச்சு அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு காட்டிடுறீங்க. தண்ணி வந்து அந்த 2 கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு திரும்ப வந்து மூணாவது கிலோமீட்டரில் ஸ்டார்டிங்லேருந்து எல்லா தண்ணியும் வெளியே தான் வரும். அந்த லட்சணத்தில் தான் இப்போ வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு எத்தனை கோடி ஒதுக்குனாங்க அப்படின்னு தெரியல, இதில் எத்தனை பேருக்கு பங்கு இருக்குன்னு தெரியல. வந்து இது வந்து எதோட இது வருது அப்படின்னா வந்து தாம்பரம் மாநகராட்சியோட சேர்த்த மாதிரி வருது. இந்த பக்கம் வந்து தாம்பரம் மாநகராட்சி, அந்த பக்கம் poonamallee மாங்காடு மாநகராட்சி, அப்புறம் இங்கே இந்த பக்கம் குன்றத்தூர் நகராட்சி. கிட்டத்தட்ட வந்து எத்தனை நகராட்சி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கதே வந்து நீங்கள் வந்து ஒரு நகராட்சி தான், மாநகராட்சிக்குள்ளே நகராட்சி தான் வந்து. ஆனால் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து chennai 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 தான் இருக்கும் போர்டு, வேறு எதுவும் இருக்காது. முதல்ல வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் இதெல்லாம் தூக்கிட்டு chennaiயாக மாற்றி அந்த chennaiக்குள்ள தரத்தை வசதியை இங்கே மக்களுக்கு கொடுத்தாகணும். எல்லா மக்களும் ஒரே வரிப்பணம் தான் வந்து கட்டுறாங்க. ஏழை பணக்காரன் வித்தியாசமின்றி இங்கெல்லாம் வந்து சாலை வசதி தரமாக போடணும். முதல்ல வந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை, அதாவது தாம்பரத்துக்கு அங்கிட்டு தான் வந்து செங்கல்பட்டு மாவட்டமாக இருக்கணும். இந்த சைடு வந்து poonamalleeக்கு அங்கிட்டு தான் வந்து திருவள்ளூர் மாவட்டமாக இருக்கணும். இந்த பக்கம் வந்து குன்றத்தூருக்கு இந்த சைடு தான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டமாக இருக்கணும். இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. இந்த 3 இடங்களும் வந்து குன்றத்தூராக இருக்கட்டும், குன்றத்தூர்லேருந்து மாங்காடு, poonamallee, இவங்க எல்லாம் வந்து 100க்கு 100% chennaiயோட அட்டாச் பண்ணி தான் இருக்கிறாங்க. இவங்க எதுக்கு chennai மாவட்டத்தோட சேராமல் தனிப்பட்ட முறையில் வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டமாக இருக்கிறதுனால தான் அந்த மக்களுக்கு எந்த வசதி வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
இதெல்லாம் வந்து chennai மாவட்டத்தோட சேர்த்து இணைச்சாங்க அப்படின்னா வந்து சாலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து காவாயும் சரி, சரிவர ஒழுங்குமுறை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ரோடை வந்து கெடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து இது வந்து எத்தனை மாதம் ப்ராசஸில் போகும் அப்படின்னு சொல்லி தெரியல. 10 நாளில் முடிக்க முடியாது. 6 மாதம் போச்சு அப்படின்னா வந்து இங்கே உள்ள மக்களோட வாழ்வாதார நிலைமை வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். இதெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் தெரிகிற மாதிரி தெரியப்படுத்தி ஆட்சியாளர் வரைக்கும் இந்த வீடியோ போகணும். இந்த ரோடை வந்து சீக்கிரம் சரி பண்ணணும். அதுபோக காவாய் சீக்கிரம் போடணும். இந்த இருக்கிற 2 சைடும் உள்ள இருக்கிற கடைகளை ஒரு 3 தலைமுறைக்கு வந்து யாரும் வந்து வர முடியாத அளவுக்கு வந்து சாலை வசதியை வந்து இதை வந்து விரிவுபடுத்தினா மட்டும்தான் இனி வரக்கூடிய காலகட்டம் வந்து இந்த ரோடு வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த தரம் வாய்ந்த ரோடாக அமையும். வந்து இன்னும் வந்து ரோடை அகலப்படுத்தாமல் திரும்பவும் வந்து காவாய் வசதி செஞ்சு நீங்கள் போடும்போது என்னாகும் அப்படின்னா வந்து இன்னும் மக்கள் வந்து பல இன்னலுக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறதா வந்து உண்மை. அதனால் வந்து இதை வந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்துங்க. இங்கே உள்ள மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. எல்லாமே வந்து சென்னைக்குள்ளே தான் வந்து அவங்களுக்கு எல்லா 100க்கு 100% சென்னையை மையப்படுத்தி தான் இந்த ரோடு சாலை இருக்குது. அதனால் வந்து அரசு இதை வந்து விரைவில் வந்து முடிக்கணும். சென்னையை வந்து திரும்ப வந்து பழைய நிலைமைக்கு வந்து எப்போ பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த வீடியோவை குன்றத்தூர், அதுக்கப்புறம் வந்து அனகாபுத்தூர், தாம்பரம் மக்கள் எல்லோருமே வந்து அனைவருக்கும் இதை வந்து பகிருங்க. பகிர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உள்ள உரிமை நிச்சயம்.